அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இரண்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் வந்து இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன் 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 அப்படிங்கிற பிரபஞ்ச பேராற்றல் பொருந்திய எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த ஒன்பது அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீஷனை, முழுமையை, பர்ஃபெக்ஷனை வந்து குறிக்கும். நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணோட தான் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கே தெரியும் இல்லையா, நவ கிரகமாகட்டும், நவ பாஷாணமாகட்டும், நவராத்திரி ஆகட்டும், நவ தானியமாகட்டும், இது போல் நிறைய விஷயங்கள் ஒன்பது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கணக்கு வச்சுக்குவாங்க. அந்த சேர்க்கை இன்றைக்கி நமக்கு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்க உங்களுக்கு ஒன்பதுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறதும் ஒன்பதாவது மாதம். அடுத்து இந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்கும். ஏற்கனவே இது போல் ஒரு சேர்க்கை நமக்கு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்திருந்தது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இன்னும் ரெண்டு முறை வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் ரெண்டாவது முறைன்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டுங்கிறது இது புரட்டாசி மாதத்தின் ரெண்டாம் தேதியை குறிக்குது. சைஃபருங்கிறத நம்ம அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே சேர்த்திக்கலாம், சரிங்களா? அப்போ ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற மாதிரி சேர்க்கை நமக்கு அமையுது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி கைத்தட்டுங்கன்னு சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா ஈஸியாகவே நம்மளை பிரபஞ்சத்தோடு வந்து கனெக்ட் ஆக்கி விட்டுரும். நீங்கள் காலையில் அந்த டைமிங் மிஸ் பண்ணியிருந்தீங்கும் போது நைட்டு வரக்கூடிய அந்த டைமிங்காவது கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி அஞ்சு ரூபாயும் அரை ஸ்பூன் மஞ்சளையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதை செய்வதன் மூலமாக வீட்டில் வந்து இந்த சண்டை சச்சரவெல்லாம் இல்லாமல் மகிழ்ச்சி வந்து பெருக்கும், பணம் வந்து தேவைக்கும் அதிகமாகவே சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத அந்த ரெண்டு பரிகாரங்களையும் நீங்கள் இன்னும் வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை திறந்து பார்க்கலாம். இது வந்து ஆஃபீஸில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கன்னு யார் வேணுமானாலும் செய்கிற மாதிரி எளிமையான முறையில் தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள், ஆண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். தீட்டுக்கு சமயத்துலேயும் வந்துட்டு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். செய்யறதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இது வந்து ஒரு சுவிட்ச் வேர்டு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இதுக்கு நான் ராகு காலம் யமகண்டம்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. இரவுக்குள்ளார எப்போ வேணாலும் நம்ம தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனா வந்து தேவைப்படுது. பச்சை கலரில் பேனா வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. பச்சை நிறத்தில் பேனா இல்லைங்கும்போது ப்ளூ கலரோ ரெட் கலரோ கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சு ரூபா காசு வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்க்கிறதோட மட்டும் இல்லாமல் குபேரருடைய அர்ச்சனைக்கும் இதை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோங்கிறதுனால இதை நம்ம எடுத்துக்கணும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, வடக்கு திசை பார்த்த மாதிரி. யார்கிட்டையும் பேசாதீங்க. மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்துல நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது வந்து குபேரருடைய நம்பர், சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. Five four four seven nine five nine, அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கூடவே இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது பாருங்கள், பாயிண்டிங் ஃபிங்கர், இதுக்கு கீழே உள்ள இடம் பார்த்திங்கன்னா குருமேடுன்னு சொல்லுவோம். இந்த விரலை குரு விரல்னும் இதுக்கு கீழே இருக்கிற பகுதியை குருமேடுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது குரு பகவானுக்குரிய சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு அற்புதமான விஷயத்தையும் நம்ம இந்த நாளில் வந்துட்டு செஞ்சாச்சு. ரெண்டையுமே வந்துட்டு நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அஞ்சு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் இந்த குபேரருக்குரிய நம்பர் எழுதியிருக்கோம் பாருங்கள், இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த அஞ்சு ரூபா காசு மேலே ஒரு மூணு முறை வந்து தட்டுங்க. காசு மேலே லைட்டாக இப்படி இப்படி வந்து நீங்கள் டேப் பண்ணி விடுங்க. இப்படி பண்ணும்போது count five two zero on அப்படிங்கிற நம்பர் சொல்கிறது சிறப்பு. அதாவது கவுண்ட் ஃபைவ் டூ ஜீரோங்கிறத விட இந்த ஆன்கிறது வந்து ஆக்டிவேஷனுக்கு ரொம்பவுமே நமக்கு ஃபாஸ்ட்டாக வந்து உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இதை நான் உங்களுக்காக வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒரு மூன்று முறை வந்து சொல்லுங்கள். Count five two zero on அப்படின்னு சொல்லிட்டு மூணு முறை வந்து தட்டுங்க. அடுத்ததாக இதே காசை எடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த குருமேட்டு பகுதியில் எழுதுனீங்க பாருங்கள், அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மாதிரி ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி மறுபடியும் count five two zero on அப்படிங்கிற வார்த்தையை மூன்று முறை சொல்லி நீங்கள் தட்டுங்க. இப்படி காசு தட்டுறதுனால பணம் வந்துருமான்னு நிறைய பேர் வந்து குதர்க்கமாக வந்து மனசுக்குள்ளே நினைப்பீங்க. அது அப்படி கிடையாது. நம்ம வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு மெத்தடுக்குமே ஒவ்வொரு பலன் வந்து கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து ஆக்டிவேட் செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவும். உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறீங்க, உங்களை வந்து லைட்டாக இப்படி தட்டுனா நீங்கள் அப்படியே வேக்கப் ஆகிறீங்களே, எழுந்திருக்கிறீங்க இல்லையா? அப்போது நம்ம வந்து நமக்குள்ளே இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஆகட்டும், பணவர உள்ள தடைன்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்டே இருப்போம் பாருங்க, பார்த்தீங்களா? அதெல்லாம் நீக்குவதற்காகட்டும் இந்த ஒரு வேக்கப் வந்து நமக்கு தேவைப்படுது. அதனால தான் இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக நாம் இதை வந்துட்டு தட்டுறோம். அதனால தான் நேற்று கூட நான் இந்த கை தட்டக்கூடிய பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன், சரிங்களா? இதை வந்துட்டு செய்யணும்னு முடிவாயிடுச்சு, கொஞ்சம் நம்பிக்கையோடு செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ தட்டி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எப்பவும் நான் சொல்லுவேன் இல்லையா, மணி அஃபர்மேஷன், நாலு திசையிலேருந்தும் பணம் வருகிறது, தினம் தினம் என்னை தேடி பணம் வருகின்றது, அளவுக்கு அதிகமாகவே பணம் சேர்கின்றது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இவை தவிர உங்களுக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி எதுவுமே சொல்கிறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் வர வேண்டிய பணம் உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கலாம். இப்போ காலையில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லைனா இதுதான் உங்களுக்கு சிம்பிளாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இதை மட்டும் அதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.